இல்லையா?
ஒரு ஸ்டாண்டு கிடந்துச்சுன்னா எங்கிட்டு போச்சு உங்களுக்கு?
வெங்காயம் வந்திருக்குமா? வெங்காயம்.
ஏல. என் வாழ்விலே உமக்காய் என்ன செய்ய வேணும் இயேசுவே, என்னோடு பேச வேணுமே, இன்று என்னோடு பேச வேணுமே. என் வாழ்விலே உமக்காய் என்ன செய்ய வேணும் இயேசுவே, என்னோடு பேச வேணுமே, இன்று என்னோடு பேச வேணுமே. மோசேயை அழைத்தீர், ஜனங்களை விடுவித்தீர், எகிப்திலே பலத்த அற்புதங்கள் செய்தீர். மோசேயை அழைத்தீர், ஜனங்களை விடுவித்தீர், எகிப்திலே பலத்த அற்புதங்கள் செய்தீர். கிதியோனை அழைத்தீர், அவனோடு இருந்தீர். கிதியோனை அழைத்தீர், அவனோடு இருந்தீர், பராக்கிரமசாலியா அவனையும் மாற்றினீர். என் வாழ்விலே உமக்கா என்ன செய்ய வேணும் இயேசுவே, என்னோடு பேச வேணுமே.
என்னமோ ஃபேன் தேடி வந்து புதுசாக எடுத்துட்டாங்க.
இன்று என்னோடு பேச வேணுமே.
ரெண்டு ஃபேன் எப்படி வந்துச்சு தெரியல வெளியே இருந்து.
பவுலையும் அழைத்தீர், உமக்கென பிரித்தீர், செல்லும் இடமெல்லாம் சபைகளை கட்டினீர்.
லைவ் போய் எப்போ கிளம்புற? கிளம்பி இருக்கணும். நான் தான் போயிட்டாங்க.
பவுலையும் அழைத்தீர், உமக்கென பிரித்தீர், செல்லும் இடமெல்லாம் சபைகளை கட்டினீர்.
எனக்கு தெரியாது. எங்க வந்து நானும் போயிடலாம் போகணும்னு சொன்னாங்க. ஆனாலும் எல்லாம் ப்ராசஸ் எல்லாம் பயங்கரமா இருந்துச்சு.
பேதுருவை அழைத்தீர், வல்லமையால் நிறைத்தீர். பேதுருவை அழைத்தீர், வல்லமையால் நிறைத்தீர், நிழலுக்கும் வல்லமை உண்டு என்று காட்டினீர்.
1/2 கிலோ 100 ரூபாமா?
என் வாழ்விலே உமக்கா என்ன செய்ய வேணும்
என்னையும் சேர்த்து லைவ் போட்டுருக்கலாம்.
நீ தான்டா அதுக்கு காரணம். நீ சரின்னு தெரிஞ்சது நீ தான் வச்சுக்கிட்டியா?
இயேசுவே, என்னோடு பேச வேணுமே. இன்று என்னோடு பேச வேணுமே.
அந்த ஃபேன் தான்
எலிசாவை அழைத்தீர், அபிஷேகம் பண்ணினீர், இஷ்டம் போல் அற்புதங்கள் இருமடங்காய் செய்தீர். எலிசாவை அழைத்தீர், அபிஷேகம் பண்ணினீர், இஷ்டம் போல் அற்புதங்கள் இருமடங்காய் செய்தீர். யோவானை அழைத்தீர், பத்முதீவில் எடுத்தீர். யோவானை அழைத்தீர், பத்முதீவில் எடுத்தீர், பரலோக சம்பவங்கள் ஒவ்வொன்றாய் காட்டினீர். பரலோக சம்பவங்கள் ஒவ்வொன்றாய் காட்டினீர். என் வாழ்விலே உமக்கா என்ன செய்ய வேணும் இயேசுவே, என்னோடு பேச வேணுமே. இன்று என்னோடு பேச வேணுமே. ஆமென். அல்லேலூயா.
அது வீட்டுக்கு
அல்லேலூயா.
முடிச்சிட்டீங்களாம்மா?
நன்றி ஆவியானவரே, ஸ்தோத்திரம்.
என்னையும் சேர்த்து லைவ்ல போட்டுறாங்க.
லைவ்ல வராது, பைபிள் மட்டும்தான்.
இன்னும் எல்லாமே இல்லை, நல்லா இருக்கு. கரண்ட் வேற இல்லை. எனக்கு டிவியில் கூட மழை எனக்கு.
ஊர்ல வச்சு சொல்லியிருந்தேன்
ஆமா, சேர்த்து விட்டாங்க.
சங்கீதம் 71ஆம் அதிகாரம். கர்த்தருடைய வேதத்தை வாசித்து நாம் தியானிப்போம்.
இப்ப கூட நல்லா இருந்தாங்க இருந்தாலும்
கர்த்தர் பெரிய காரியங்களை நம் மத்தியிலே செய்வார். ஆமென். அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென்.
கடவுள் அதான் கவனம் எடுத்துக்கிட்டாரு. ரொம்ப நல்லா
தேவாதி தேவன் நம் மத்தியிலே ராஜரீகம் பண்ணுகிறார்.
இந்த உலகத்தை கெட்டவங்களால இது பண்ணக்கூடாது.
அவரை நாம் போற்றி பாடுவோம். ஆமென்.
ஆபரேஷன் பண்ண நல்லா இருந்தாங்க.
அவருடைய வார்த்தைகளையும் வசனங்களையும் நாம் வாசித்து மகிழ்வோம். ஆமென். கர்த்தாவே, உம்மை நம்பி இருக்கிறேன். நான் ஒருபோதும் வெட்கம் அடையாதபடி செய்யும். உமது நீதியின் நிமித்தம் என்னை விடுவித்து என்னை காத்தருளும். உமது செவியை எனக்கு சாய்த்து என்னை ரட்சியும். நான் எப்பொழுதும் வந்தடையத்தக்க கன்மலையாய் இரும். என்னை ரட்சிப்பதற்கு கட்டளையிட்டீரே. நீரே என் கன்மலையும் என் கோட்டையுமாய் இருக்கிறீர். என் தேவனே, துன்மார்க்கனுடைய கைக்கும் நியாயக்கேடும் கொடுமையும் உள்ளவனுடைய கைக்கும் என்னை தப்புவியும். கர்த்தராகிய ஆண்டவரே, நீரே என் நோக்கமும் என் சிறுவயது தொடங்கி என் நம்பிக்கையுமாய் இருக்கிறீர். நான் கர்ப்பத்தில் உற்பவித்தது முதல் உம்மால் ஆதரிக்கப்பட்டேன். என் தாயின் வயிற்றிலிருந்து என்னை எடுத்தவர் நீரே. உம்மையே நான் எப்பொழுதும் துதிப்பேன். அநேகருக்கு நான் ஒரு புதுமை போல் ஆனேன்.
இந்த இதுக்கு ரெட் இது
நீரோ எனக்கு பலத்த அடைக்கலமாய் இருக்கிறீர்.
ஓனர் பிரச்சனை இல்லை.
என் வாய் உமது நீதியினாலும் நாள்தோறும்
அங்கே போய் உட்காருங்கம்மா. காலங்காத்தால வந்து வச்சு பெரிய இது வச்சிருக்கேன், அரண்மனை வச்சிருக்கீங்களா? ரூம்
என்னமோ வச்சிருக்காங்க.
சோப்பு கண்டிஷனர்.
விலகி போடுவாங்க.
அநேகருக்கு நான் ஒரு புதுமை போல் ஆனேன். நீரோ எனக்கு பலத்த அடைக்கலமாய் இருக்கிறீர்.
தொடுக்கு போறதுக்கு ஏதாவது வச்சிருக்கியா? எங்க தொடுக்கு
எதுக்கு
என் வாய் உமது
போறதுக்கு
தொடுக்கலாம்
துதியினாலும் நாள்தோறும் உமது மகத்துவத்தினாலும் நிறைந்திருப்பதாக.
இது என்னது? எங்க இருக்கு? அது
முதிர்ந்த வயதில் என்னை தள்ளிவிடாமலும் என்
எதுக்கு?
போகலாம்.
பலன் ஒடுங்கும்போது என்னை கைவிடாமலும் இரும்.
மாமா இது யார் உனக்கு சொன்னது?
என் சத்துருக்கள் எனக்கு விரோதமாய் பேசி என் ஆத்துமாவுக்கு காத்திருக்கிறவர்கள் ஏகமாய் ஆலோசனை பண்ணி தேவன் அவனை கைவிட்டார்,
உனக்கு என்ன கல்யாணம் ஆயிடுச்சு, நீ கல்லடு கட்டி ஆயிட்டு அப்பா ஆயிட்ட, அவ்வளவுதான், உன்னோட வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. எனக்கு அப்படியா? நான் இப்பதான் பேச்சுலர்.
இல்ல, இதுக்கும் போடுறதுக்கு சம்பந்தம் என்னடா இதுக்கு?
அவனை தொடர்ந்து பிடியுங்கள், அவனை விடுவிப்பார்
இதெல்லாம் போட்டு நல்லா வச்சுக்கிறேன் நான் மண்டைய.
என்ன இது?
இல்லை என்கிறார்கள்.
மண்டை எப்படினாலும் மண்டை அப்படித்தான் போகும்.
தேவனே, எனக்கு
உனக்கு அவ்வளவுதான், காலம் முடிஞ்சு போச்சு உன்னோட காலம்.
அடே அப்பா, உனக்கு தான் எத்தனை வயசு ஆகுது?
தூரமாயிராதேயும். என் தேவனே,
வயசுதான்
வயசுலாம் முக்கியம் இல்ல,
எனக்கு சகாயம்
வயசு.
வயசு முக்கியம் இல்ல.
பண்ண தீவிரியும்.
இந்த ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க பாரு.
என் ஆத்துமாவை விரோதிக்கிறவர்கள் வெட்கி அழியவும், எனக்கு பொல்லாப்பு தேடுகிறவர்கள் நிந்தையாலும் லட்சையாலும் மூடப்படவும் கடவர்கள்.
இவன் அடுத்து என்னம்மா என் வயசுல எப்படிமா இருப்பான்? நிக்க மாட்டான். முடிச்சு வச்சிருவாங்க.
நானோ எப்பொழுதும் நம்பிக்கை கொண்டிருந்து மேன்மேலும் உம்மை துதிப்பேன்.
ஆ ஆமா, மிதிச்சுருவாங்க, மிதிச்சுருவாங்க,
என் வாய் நாள்தோறும் உமது நீதியையும் உமது இரட்சிப்பையும் சொல்லும்.
மிதிச்சிருவேன். அவன் கிடக்கான்.
அவைகளின் தொகையை நான் அறியேன்.
அடே அப்பா,
கர்த்தராகிய ஆண்டவருடைய வல்லமையை முன்னிட்டு நடப்பேன்.
என் காலம் என்னடா முடிஞ்சிருச்சு? கல்யாணம் தானே முடிஞ்சிருக்கு.
உம்முடைய நீதியை பற்றிய மேன்மை பாராட்டுவேன்.
என் காலம் நான் இனிமே சாகுறேன்னா எனக்கு தான் என் காலம் முடியும்.
தேவனே, என் சிறுவயது முதல் எனக்கு போதித்து வந்தீர்.
ஆ?
இதுவரைக்கும் உம்முடைய அதிசயங்களை அறிவித்து வந்தேன்.
எனக்கு ஒரு மாசமா இவ்வளோ கூட்டு போக வேண்டியதா?
இப்பொழுதும் தேவனே, இந்த சந்ததிக்கு உமது வல்லமையையும் வரப்போகிற யாவருக்கும் உமது பராக்கிரமத்தையும் நான் அறிவிக்கும் மளவும் முதிர் வயதும் நரை மயிரும் உள்ளவனாகும் வரைக்கும் என்னை கைவிடீராக.
நானும் 27 வயசுல சுதந்திரமா தான் இருந்தேன். 28 வயசுல எப்படி போ முடிஞ்சிருச்சு? 28 வயசு எனக்கு. அதான்டா, இப்ப எனக்கு எத்தனை வயசு? 30 வயசு. நீ 30 வயசுல நீ எப்படி இருப்பேன்னு பாப்போம். கொம்புலி போய் குழி.
தேவனே, உம்முடைய நீதி உன்னதமானது, பெரிதானவைகளை நீர் செய்தீர். தேவனே, உமக்கு நிகரானவர் யார்? அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துக்களையும் காணும்படி செய்த என்னை நீர் திரும்பவும் உயிர்ப்பித்து திரும்பவும் என்னை பூமியின் பாதாளங்களிலிருந்து ஏற பண்ணுவீர். என் மேன்மையை பெருகப் பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீர். என் தேவனே, நான் வீணையை கொண்டு உம்மையும் உம்முடைய சத்தியத்தையும் துதிப்பேன். இஸ்ரவேலின் பரிசுத்தரே, சுரமண்டலத்தை கொண்டு உம்மை பாடுவேன். நான் பாடும்போது என் உதடுகளும் நீர் மீட்டு கொண்ட என் ஆத்துமாவும் கெம்பீரித்து மகிழும். எனக்கு பொல்லாப்பை தேடுகிறவர்கள் வெட்கி லச்சை அடைந்தபடியால் நாள்தோறும் என் நாவு உமது நீதியை கொண்டாடும். ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
ஓ, அது கரெக்டுங்க.
கர்த்தருடைய பாதத்திலே அமர்ந்து நாம் கர்த்தரை தியானிப்போம். கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்வார். அவரை துதித்து ஸ்தோத்தரிக்கும் பொழுது கர்த்தர் நம் மத்தியிலே வந்து நம்மிலே கிரியை செய்வார். ஆமென். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. அப்பா பிதாவே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அன்பின் தேவனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரங்களும் பெற்ற எங்கள் ராஜாதி ராஜாவே, இந்த காலை வேளையிலே உம்மை துதிக்க பலன் தந்தீர். கடந்த நாள் முழுவதும் ஆண்டவரே எங்களை கண்மணி போல காத்தீர். அப்பா, அந்த புதிய நாளை காணும்படியான கிருபையை எங்களுக்கு தந்தீர். ஆண்டவரே, எத்தனையோ ஜனங்கள் இந்த நாளை காணாதபடி அப்பா சென்று விட்டார்கள். ஆனாலும் எங்களுக்கு உம்முடைய கிருபை நிமித்தம் இந்த நாளை காணும்படி கிருபை செய்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா பிதாவே என்று அழைக்க சுவிகார புத்திரம் கொடுத்தவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா, துதிக்கிறோம் ஐயா. எங்கே 2-3 பேர் என் நாமத்திலே கூடுகிறார்களோ அங்கே அவர்கள் மத்தியிலே நான் வந்து வாசம் பண்ணுவேன் என்று சொன்ன வார்த்தையின்படி நீர் இப்போதும் எங்கள் மத்தியிலே நீர் கடந்து வந்திருக்கிறதற்காக அப்பா உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. அன்பின் தேவனே, எங்களுக்காக சிலுவையிலே அடிக்கப்பட்டவரே அப்பா, அந்த காலை வேளையிலே தகப்பனே அப்பா, உம்முடைய சிலுவை காட்சியை நாங்கள் நினைத்தருளுகிறோம். உம்முடைய சிலுவையின் இரத்தத்தினாலே, உம்முடைய ஈசோப்பிலினாலே எங்களை கழுவி சுத்திகரிக்கும்படியாக உம்முடைய பொற்பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா ஆண்டவரே, நீர் எனக்கு தந்த பிள்ளைகளை ஆண்டவரே அனைவரையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். அவர்கள் மீது உம்முடைய பரிசுத்த இரத்தத்தை உச்சி முதல் உள்ளங்கால் மட்டும் தெளித்து பரிசுத்தப்படுத்தி உம்முடைய ஈசோப்பிலினால் கழுவி சுத்திகரிக்கும்படியாக உம்முடைய பொற்பாதத்திலே அர்ப்பணிக்கிறோம் ஐயா. என் தகப்பனே, நீர் பரிசுத்தமாய் பக்தி வைராக்கியமாய் காத்து கொள்ளுங்கப்பா. எல்லா விபத்துக்களுக்கும், மோச நாசங்களுக்கும், சத்துருவின் சேனைகளுக்கும், சங்காரனுக்கும், பிசாசின் கிரியைகளுக்கும், பில்லி சூனிய கட்டுகளுக்கும், ஏவலுக்கும், செய்வினைக்கும், மந்திரங்களுக்கும், தந்திரங்களுக்கும் பிள்ளைகளை விலக்கி மீட்டு காத்து கொள்ளுங்கப்பா. சுகம், பலன், ஆரோக்கியம் தந்து ஜீவ நாட்களை கூட்டி தாங்க ஏசப்பா. இந்த நாளிலே ஆண்டவரே உம்முடைய கிருபை பிள்ளைகளை முழுவதும் ஆண்டவரே சூழ்ந்து கொண்டு நீர் வழி நடத்தும்படியாக செபிக்கிறோம் ஐயா. அன்பின் தகப்பன் ஆண்டு வழி நடத்துவீராக. இந்த காலை வேளையிலே தகப்பனே அப்பா, இந்த பூமியில் உள்ள அனைத்து ஆண்டவரை ஜனங்களையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தர் தாமே பாதுகாத்து கொள்ளும்படியாக செபிக்கிறேன். ஆவியானவரே, பஸ் ஓட்டும் டிரைவர்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தர் தாமே பாதுகாத்து கொள்ளும். அதில் பயணிக்கும் பிள்ளைகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும். அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ரயில் ஓட்டும் ஓட்டுநர்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தாவே அவர்களை பாதுகாத்து கொள்ளும். அதில் பிரயாணம் பண்ணும் பிள்ளைகளை கர்த்தர் பாதுகாத்து வழி நடத்தும். ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. கப்பல் ஓட்டும் மாலுமிகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும். கப்பலில் பயணிக்கும் பிள்ளைகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தர் இந்த நாளிலே பாதுகாத்து கொள்ளும். அப்பா ஏரோப்ளேன் ஓட்டும் ஓட்டுநர்களும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தாவே அதில் பயணிக்கும் பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தர் பாதுகாத்து வழி நடத்தும். ஆண்டவரே ஆங்காங்கு எல்லா இடத்திலும் ஆண்டவரே அப்பா டூ வீலர் ஓட்டும் பிள்ளைகளையும் உம்முடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறேன். அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் கர்த்தர் பாதுகாத்து நீர் வழி நடத்தும்படியாக செபிக்கிறேன். ஆண்டவரே மற்றும் வாகனம் ஓட்டும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் நல்ல ஞானத்தையும் புத்தி அறிவையும் தந்து ஆண்டவரே அப்பா நல்ல கவனமாக ஓட்ட கர்த்தர் ஆண்டவரே அப்பா அதற்குரிய தகுதியை கர்த்தர் கட்டளையிட வேணுமாய் செபிக்கிறேன். ஆவியானவர் தாமே ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும். இந்த நாளிலே எந்த ஒரு விபத்துக்களும் நேரிடாதபடி கர்த்தர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் காத்து வழி நடத்தும். ஜீவனை பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. நீர் வரும் நாளிலே ஆண்டவரே நீர் படைத்த ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்மை துதிக்கிற பிள்ளைகளாய் ஆண்டவரே அப்பா தூய வஸ்திரம் தரித்து வெண்ணங்கி தரித்தவர்களாய் ஆண்டவரே உம்மை துதிக்கும்படியான சிலாக்கியத்தை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தந்து ஆசீர்வதிக்கும்படியாக செபிக்கிறேன். அப்படியே பாதுகாத்து வழி நடத்துவீராகப்பா. இந்த நாட்களிலே கர்த்தாவே நாங்கள் எந்த ஒரு விபத்துக்களையும் கேட்காதபடி ஆண்டவரே நாங்கள் நல்ல செய்திகளையே நாங்கள் எங்கள் செவிகள் கேட்க கர்த்தர் கிருபை செய்ய வேணுமாய் செபிக்கிறேன். இரக்கம் பாராட்ட வேணுமாய் செபிக்கிறேன். அப்படியே கர்த்தாவே ஆஸ்பத்திரி ஊழியங்கள் செய்யும் ஆண்டவரை டாக்டர்களையும் நர்ஸுகளையும் என் கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும். அநேக வியாதியஸ்தர்களுக்கு அவர்கள் ஆண்டவர் அவர்களுடைய ஊழியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். கர்த்தர் அவர்களுக்காக என் தகப்பன் ஆண்டவரே மனமிறங்கி அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே சுகம் பலன் ஆரோக்கியம் தந்து நீடித்த ஆயுசு நாட்களை கர்த்தர் கட்டளையிடும்படியாக செபிக்கிறேன்.
எபினேசர் பால்.
அப்படியே கர்த்தாவே அப்பா பிள்ளைகளுக்கு பாடம் புகட்டுகிற ஆண்டவரே ஆசிரியைகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தர் தாமே ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் இன்னும் நல்ல ஆண்டவரே ஞானத்தையும் புத்தி அறிவையும் தந்து இன்னும் பிள்ளைகளுக்கு அதிகமாய் போதிக்க கர்த்தர் கிருபை செய்ய வேணுமாய் ஜெபிக்கிறேன். அவர்களுக்கு கர்த்தர் நீடித்த ஆயுசு நாட்களை தந்து ஆசீர்வதிக்கும்படியாக அந்த வேளையிலே நான் ஜெபிக்கிறேன். அப்படியே ஆண்டவரை நீர் வழி நடத்தும். ஆண்டவரை இராணுவ வீரர்களை கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும். போலீஸ் வீரர்களை கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும். ஆண்டவரை அவர்கள் எங்கெங்கெல்லாம் ஆண்டவரை ஜனங்களுக்காக ஆண்டவரை ஊழியங்களுக்கு செல்லுகிறார்களோ அங்கெல்லாம் உம்முடைய தேவ கிருபை அசைவாடும்படியாய் ஜெபிக்கிறேன். பாதுகாத்து கொள்ளும். ஜீவ நாட்களை கூட்டி தந்து ஆசீர்வதிப்பீராக. அவர்களுடைய தேவைகள் அனைத்தையும் என் கர்த்தர் சந்திக்கும்படியாக அந்த வேளையிலே நான் ஜெபிக்கிறேன். அப்படியே கர்த்தாவே ஜனங்களுக்காக ஆண்டவரே ஊழியம் செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் பாதுகாத்து வழி நடத்தும்படியாக அந்த வேளையிலே நான் ஜெபிக்கிறேன். அப்படியே கர்த்தாவே உம்முடைய ஊழியக்காரர்களுக்காக வருகிறேன். கர்த்தாவே உம்முடைய ஊழியம் செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும்படியாக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே உம்முடைய வசனங்களையும் வார்த்தைகளையும் ஜனங்கள் மத்தியிலே விதைக்கிற பிள்ளைகளை கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும். ஆண்டவரே அந்த விதைக்கிற விதைகள் ஆண்டவரே உமக்கென்று அறுவடை செய்ய கர்த்தர் ஆண்டவரே அப்படியாய் நீர் ஆயத்தப்படுத்தும்படியாக அந்த வேளையிலே நான் ஜெபிக்கிறேன். அவர்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதியும், அவர்களுடைய மனைவி பிள்ளைகளை ஆசீர்வதியும், தாய் தகப்பனை ஆசீர்வதியும், ஊழியங்களை பெருக பண்ணும். இந்த நாளிலே கர்த்தாவே அப்பா உம்முடைய சபையில எங்கெங்கு ஆண்டவரே உம்முடைய ஆராதனைகள் நடக்கிறதோ அங்கெல்லாம் உம்முடைய தேவ கிருபை அசைவாடி அற்புதம் அடையாளங்களை செய்ய கர்த்தர் உதவி செய்ய வேணுமாய் செபிக்கிறேன். அப்படியே செய்யும். இந்த நாளிலே உலகெங்கும் காணப்படுகிற ஒவ்வொரு விசுவாச குடும்பங்களையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே அவர்களுடைய பிள்ளைகளையும் உம்முடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறேன். இந்த நாளிலே கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும்படியாக உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். ஒவ்வொருவரையும் கர்த்தர் பாதுகாத்து வழி நடத்தும். ஆண்டவர் அவர்களுடைய பிள்ளைகளை உமக்கென்று ஜீவ ஜீவியம் பண்ண உம்முடைய வார்த்தைகளை மாத்திரம் பேச ஆண்டவரே அவர்களுக்கு கர்த்தர் பலன் தாரும், சுகந்தாரும், அறிவு தாரும், ஞானம் தாரும். உம்மை அறிகிற அறிவை இன்னும் கர்த்தர் தெளிவாய் ஆண்டவரே நீர் தரும்படியாக செபிக்கிறேன். அப்படியே செய்வீராக. உம்மை நன்றியோடு துதித்து ஸ்தோத்தரிக்கிறேன். அப்படியாய் கர்த்தாவே மாற்றுத்திறனாளிகளுக்காக உம்முடைய சமூகத்திலே வருகிறேன். ஒவ்வொருவரையும் கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும். அவர்களுக்காக ஆண்டவரே அப்பா அவர்களுடைய தேவைகளுக்காக உம்முடைய பரத்திலிருந்து ஒத்தாசைகளை அனுப்பும்படியாக இந்த வேளையிலே நான் செபிக்கிறேன். அப்படியே கர்த்தாவே கணவனால் கைவிடப்பட்ட பிள்ளைகளையும் ஆண்டவரே தாய் தகப்பனற்ற பிள்ளைகளையும் ஆண்டவரே கணவனை இழந்த பிள்ளைகளையும் உம்முடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறேன். அவர்களுடைய பிள்ளைகளையும் உம்முடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறேன். ஒவ்வொருவரையும் கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும்படியாக செபிக்கிறேன். அவர்களுடைய தேவைகளை கர்த்தாவே என் கர்த்தர் பரத்திலிருந்து பூர்த்தி செய்யும்படியாக செபிக்கிறேன். அவர்களுடைய பிள்ளைகளின் படிப்பு தேவைகள் அனைத்தையும் என் கர்த்தர் சந்திக்கும்படியாக இந்த வேளையிலே நான் செபிக்கிறேன். அப்படியே பாதுகாத்து கொள்ளும்.
தகப்பனே, மது போதையிலே சிக்கி தவிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய சமூகத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தாவே மது போதையின் மயக்கத்திலிருந்து என் கர்த்தர் விடுதலை தர வேணுமாய் செபிக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தாவே ஆண்டவரே உம்முடைய ஞானத்தையும் அறிவையும் போதித்து ஆண்டவரே நீர் திசை திருப்பும்படியாக செபிக்கிறேன். அவர்கள் சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தை மனைவி பிள்ளைகள் அனுபவிக்க கர்த்தர் உதவி செய்வனுமாய் செபிக்கிறேன். அவர்கள் ஆண்டவரே குடும்பத்தோடு அன்பு ஐக்கியமாய் இருக்க கர்த்தர் மாற்றும்படியாக செபிக்கிறேன். இந்த வேளையிலே அப்படியாய் நீர் செய்ய போற உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்தரிக்கிறேன். அப்படியே கர்த்தாவே என்னுடைய பேர குழந்தைகளை பேத்திகளையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக அந்த வேளையிலே நான் செபிக்கிறேன். மருமக பிள்ளையை ஆசீர்வதியும், மருமகளை ஆசீர்வதியும். ஆண்டவரே எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதித்து மேன்மேலும் மேன்மேலும் பெருக கர்த்தர் உதவி செய்யும். நாங்கள் உமக்குள்ளே உண்மையும் உத்தமமாய் நீதியாய் நடக்கும் பாக்கியத்தை எங்களுக்கு நீர் கட்டளையிடும்படியாக அந்த வேளையிலே நான் செபிக்கிறேன். அப்பா அப்படியே செய்யும். ஆண்டவரே திருமண காரியத்திலே இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் திருமண காரியங்களை ஆயத்தப்படுத்தும். ஆண்டவரே நல்ல மணவாளனையும் நல்ல மணவாட்டியையும் என் தகப்பன் எங்கள் குடும்பத்துக்கு நீர் கொண்டு வந்து சேர்க்கும்படியாக அந்த வேளையிலே நான் செபிக்கிறேன். அப்படியே கர்த்தாவே ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். ஆண்டவரை படித்து முடித்த பிள்ளைகளுக்கு, பரீட்சை எழுதி கொண்டிருக்கிற பிள்ளைக்கு கர்த்தர் நல்ல ஒரு வேலையை தந்து அதிகாரப்பூர்வமாக என் தகப்பன் உட்கார வைக்கும்படியாக நான் செபிக்கிறேன். அப்படியே கர்த்தாவே வேலைக்கு சென்று ஆண்டவரே அப்பா அப்பா படிப்பை முடித்து ஆண்டவரை வேலைக்கு ட்ரை பண்ணி கொண்டு இருக்கிற பிள்ளையை உம்முடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறேன். அவனுக்கு ஒரு வேலையை தந்து என் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக செபிக்கிறேன். ஆண்டவரே சொந்த வேலை செய்யும் மகனை கர்த்தர் ஆண்டவரே இன்னும் மேன்மேலும் பெருக பண்ணும். அவனுக்கு பரீட்சை எழுத ஒரு வாய்ப்பை கர்த்தர் கட்டளையிடும்படியாக அந்த வேளையில நான் செபிக்கிறேன். அப்படியே நீர் செய்யும். அந்த பரீட்சையிலே கர்த்தாவே நல்ல மதிப்பெண்களை பெற்று அவன் ஒரு வேலைக்கு தகுதியாய் இருக்க கர்த்தர் கிருபை செய்யும். அப்படியே கர்த்தாவே உம்மை நன்றியோடு துதிக்கிறேன். படிக்கிற பிள்ளையை கர்த்தர் ஆசீர்வதி, அந்த பிள்ளைக்கு நல்ல படிப்பை தந்து ஞானத்தை தந்து அறிவை தந்து பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற பிள்ளையாய் நீர் ஆசீர்வதிக்கும்படியாக செபிக்கிறேன். அவளோடு கூட இருக்கிற பிள்ளைகளையும் கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும்படியாக செபிக்கிறேன். அவர்களுக்கும் கர்த்தர் நல்ல ஞானத்தையும் புத்தி அறிவையும் தந்து கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும். என்னோடு கூட உடன் பிறந்த சகோதரிகளை கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும். என்னுடைய தாயாரை கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும். ஆண்டவரே அனைவரையும் கர்த்தர் பாதுகாத்து வழி நடத்தும்படியாக அந்த வேளையிலே எங்களை ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தர் தாமே வழி நடத்தும். இந்த வேளையிலே தாழ்த்தி தகன பலியாய் எங்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். துதி கன மகிமை எல்லாம் உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் இனிய நாமத்தில் செபிக்கிறேன். என் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல தந்தையே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே கர்த்தரின் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரப்பா.
போ.
நேரத்தில் எஸ்டிஆர் நீங்க பாரு. என்னடா இப்ப?